அந்த பணிக்கு எவ்வளோ அறுபது பேரா சார் இப்போ இருக்காங்க?
முப்பத்தஞ்சு பேர்.
முப்பத்தஞ்சு பேர். அது தொள்ளாயிரம் பேர் நெருப்படும் என்று தெரிகிறது. மேற்படி எந்த நோக்கத்திற்காக இது கட்டப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறுகின்ற வகையில் அந்த முழு அனுமதிக்கப்பட்ட அளவு இந்த இரண்டு நிறுவனங்களும் சிறந்த தமிழ் சமூகத்தின் இளையோருக்கு வேலைவாய்ப்பை கிடைப்பதை உறுதி செய்வதற்கான ஆலோசனைகளை இந்த ரெண்டு தனியார் நிறுவனத்தினுடைய முதன்மை செயல் அலுவலர்கள்.
பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு velmurugan தலைமையிலான உறுதிமொழி குழுவானது தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் அந்தந்த பணிகள் குறித்த விவரங்களை கண்டறிவதற்காக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உறுதிமொழி குழுவானது நேற்று ஆய்வு செய்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான விவேகானந்தர் மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும் கண்ணாடி பாலம் சில நாட்களுக்கு முன்பு சேதமடைந்த நிலையில் அந்த பாலத்தின் விரிசல் தற்போது சரி செய்யப்பட்டுள்ளது. இந்த சீரமைப்பு பணிகளை ஆய்வு செய்த பிறகு உறுதிமொழி குழுவின் தலைவரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவருமான திரு velmurugan செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பாலத்தின் பணிகள் முடிவடைந்தது உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் திருவள்ளுவர் சிலைக்கு நேரடியாக செல்ல தனிப்பாதை அமைக்க வேண்டும் என மக்கள் கூறியிருப்பதால் அந்த பாதை அமைக்க தமிழக அரசுக்கு இந்த குழு பரிந்துரைப்பதாகவும் கூறினார். மேலும் பூம்புகார் துறைமுகத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பணி வரைமுறைப்படுத்துவது தொடர்பாக தமிழக அரசுக்கு பரிந்துரைக்கப்படும் என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து அரசு உறுதிமொழி குழுவின் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டத்தின் நிலுவையில் உள்ள அரசின் உறுதிமொழிகள் தொடர்புடைய பல்வேறு திட்டங்களை பார்வையிட்டு முடித்த பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்டத்தில் நிலுவையில் உள்ள ஒட்டுமொத்த உறுதிமொழி திட்டங்கள் குறித்து துறைவாரியாக ஆய்வு மேற்கொண்டு உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நிலுவையில் உள்ள மற்றும் நடந்து கொண்டிருக்கும் பணிகளை உறுதிமொழி குழு இன்று பார்வையிட்டது. தூத்துக்குடியில் புதிய தீயணைப்பு நிலையம் தொடர்பாக அரசு உறுதிமொழியின் அடிப்படையில் ரூபாய் இரண்டு புள்ளி ஏழு நாலு கோடி திட்ட மதிப்பீட்டில் தீயணைப்பு நிலையம் கட்டப்பட்டது. தற்போது பயன்பாட்டில் இருக்கின்ற இந்த தீயணைப்பு நிலையத்தின் கட்டிடத்தை திரு velmurugan பார்வையிட்டார். அங்கு பயன்பாட்டில் இருக்கும் வாகனங்கள் மற்றும் கருவிகள் பயன்பாடு குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து தூத்துக்குடி விளாங்குளத்தில் தொகுதியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பது தொடர்பான அரசு உறுதிமொழியின் அடிப்படையில் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் தரை மற்றும் நான்கு தளங்களுடன் கூடிய அறுபத்தி மூணாயிரத்தி நூறு சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டு தற்போது இயங்கி வருகிறது. இந்த தொழில்நுட்ப பூங்காவை ஆய்வு செய்த பின்னர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் ஐம்பது மாணவர்களுக்காக வேத பாடசாலை மற்றும் கருணை இல்லம் கட்டுதல் குறித்த அரசு உறுதிமொழியின் அடிப்படையில் ரூபாய் ஒன்றரை கோடி திட்ட மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ள பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளனர். அப்போது கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்படும் செங்கல் தரமின்றி இருப்பதை கண்ட உறுதிக்குழுவின் தலைவர் திரு velmurugan அவற்றை உடனடியாக ஆய்வுக்கு உட்படுத்தி அதன் தரத்தை கண்டறிய உத்தரவிட்டார். ஒருவேளை அவை தரமற்று இருப்பின் உடனடியாக கட்டுமானத்தை நிறுத்தி தரமான கட்டுமான பொருட்கள் கொண்டு கட்டடம் கட்டப்படுவதை உறுதி செய்யுமாறும் அறிவுறுத்தினார். அடுத்த கட்டமாக நிலுவையில் உள்ள பணிகள் மற்றும் நடந்து வரும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளோடு நடந்து முடிந்த ஆய்வு குறித்தும் நிலுவையில் உள்ள மற்ற பிரச்சனைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது.
இன்று காலை தூத்துக்குடி மாவட்டம் ஒரு தொழில் துறை மாவட்டமாக வளர்ந்து வருகிறது. இந்த மாவட்டத்தில் சுமார் ரெண்டு புள்ளி ஏழு நாலு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு தீயணைப்பு நிலையம், அதற்கான கட்டிடம் கட்டுகின்ற உறுதிமொழியை ஆய்வு செய்யும் குழு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு எங்கள் அலுவலர் பெருமக்களோடு சென்றபோது மாவட்ட தீயணைப்பு உதவி அலுவலர் அவர்கள் குழுவை வரவேற்று அந்த கட்டடம் எவ்வாறு கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை அழைத்து குழுவிடம் காண்பித்தார்கள். மேற்படி குழு அந்த கட்டடத்தை பார்த்துவிட்டு அங்கு வாகனங்கள் எத்தனை இருக்கிறது, போதுமான தீயணைப்பு வீரர்கள் இருக்கிறார்களா என்பதை குழு ஆய்வு செய்தது. அந்த அடிப்படையில் வளர்ந்து வருகிற ஒரு தொழில் மாநகரமாக உருவாக இருக்கிற நம்முடைய தூத்துக்குடிக்கு போதுமான தீயணைப்பு பேருந்துடைய எண்ணிக்கை இல்லாத ஒரு சூழல் குழு கண்டறியப்பட்டு அது உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று அரசுக்கு பரிந்துரையும், அதுபோன்று கூடுதலான ஒரு வாகனம் வாங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதற்கு குழு பரிந்துரை செய்து அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டதை ஆய்வு செய்தது. அடுத்தது தகவல் தொழில்நுட்ப பூங்கா சுமார் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அங்கு கட்டப்பட்டு அது நம்முடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த தென் மாவட்டத்து மாணவர் செல்வங்களாக இருந்து தற்போது வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிற இளைய தலைமுறை சுமார் ஒரு தொள்ளாயிரம் பேர் பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும் நோக்கத்தோடு அரசு அமைத்துக் கொடுத்த அந்த பணி நடைபெற்று அது மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்பட்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்தது. இதற்காக நம்முடைய டைட்டில் பார்க்குடைய பொது மேலாளர் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எங்களுக்கும் குழுவுக்கும் அந்த பணிகள் எவ்வாறு நடந்து இருக்கிறது, ஒவ்வொரு தளத்திலும் எந்த மாதிரியான பணிகளுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது, அதில் எந்தெந்த நிறுவனங்கள் தற்போது இந்த பணியை தொடங்கி இருக்கிறது என்ற விவரங்களை தற்போது குழுவுக்கு அங்கு தெரிவித்தார்கள். அதற்கு பிறகு குழு இரண்டு தளங்களையும் பார்த்துவிட்டு ஒரு சில இடங்களில் மட்டும் சின்ன ஏர் டிராக் கட்டப்பட்ட ஒப்பந்ததாரருடைய அந்த பணியை ஒரு சுட்டிக்காட்டி அதை உடனடியாக ஒப்பந்ததாரருடைய சொந்த செலவிலே அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று குழு மேற்படி டைட்டில் பார்க் பொது மேலாளர் அவர்களிடத்தில் தெரிவித்து, அதற்கு பிறகு குழு புறப்பட்ட போது அங்கே இருக்கின்ற தற்போது பணியில் இருக்கின்ற சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட அங்க அந்த டைட்டில் பார்க்கை அவுட் சோர்சிங் ஒர்க்கில் அது மெடிக்கல் சம்பந்தமான அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு பேருந்து வசதிகள் இல்லை என்ற ஒரு குறையை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் குழுவிடம் தெரிவித்தார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக அந்த குறை சரி செய்யப்படும் என்று ஒரு உறுதியை தந்தார்கள். அந்த அடிப்படையில் இங்கு போக்குவரத்து கழகத்துடைய மேலாண்மை இயக்குநர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் குழுவையும் கூட்டத்திற்கு பிறகு சந்தித்து அந்த வழியாக சென்று வருகின்ற அரசு பேருந்துகளை அங்கு நிறுத்தம் செய்து டைட்டில் பார்க்க வருகின்ற ஊழியர்களையும் ஏற்றி இறக்கி செல்ல வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகள் அதிகமாக, இளம் பெண் பிள்ளைகள் அங்கு அதிகமாக பணியில் இருக்கிறார்கள். அவருடைய பணி பாதுகாப்போடு அவருடைய சமூக பாதுகாப்பும் நாம் உறுதி செய்ய வேண்டிய அரசின் கடமை. அந்த அளவில் அந்த இடத்தை அந்த பேருந்துகளை நிறுத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையும் போக்குவரத்து கழகத்தின் மேலாண்மை இயக்குநருக்கும் அவருடைய பொது மேலாளர்களுக்கும் குழுவின் பரிந்துரையாகவும் அளித்து, அதற்கு பிறகு நம்முடைய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்கள் அங்கு பக்தர்கள் தங்குவதற்கான வசதி, பஞ்சாமிர்தம், திருநீர் தயாரிப்பு, பக்தர்கள் வரிசையில் நிற்கின்ற போது அவர்கள் மழை மற்றும் வெயில் காலங்களில் அவர்களுக்கு பாதுகாப்பு அரண் ஏற்படுத்தி தருவது, கடல் அரிப்பை தடுப்பது, சூரசம்ஹாரம் நடைபெறுகின்ற போது லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிற இடைவெளி தற்போது குறைவு ஏற்பட்டு கடல் சீற்றத்தினால் பாதிப்பினால் பக்கத்தில் ஒரு தூண்டில் வலை ஏற்பட்டதன் காரணமாக அந்த இடம் கடல் அரிப்பினால் குறைந்திருக்கிற சூழல்.
அதுபோன்று கடலரிப்பு தடுப்பதற்கான அந்த கற்களை கொட்டி அதை மேலே கம்பிகளால் வலை பண்ணப்பட்டு பாதுகாக்கின்ற உறுதிமொழி. ஆக தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அங்கு இருக்கின்ற நம்முடைய இந்து அறநிலையத்துறையின் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட பணிகள், நடந்து வருகின்ற பணிகளை குழு ஆய்வு செய்தது. அதுபோன்று நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த தென் மாவட்டத்தை சார்ந்த பெருமதிப்பிற்குரிய தொழிலதிபர் சிவநாடார் அவர்கள் சுமார் இருநூத்தி ஆறு கோடி ரூபாயில் அவருடைய திருச்செந்தூர் கோயிலுடைய மேம்பாட்டு பணிகளுக்காக அவர் உபயதாரம் என்கிற அடிப்படையில் அந்த நிதியை வழங்கி அது ஒரு எண்பது சதவீத பணிகள் அங்கு நடந்தேறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அச்சவிலம் பயிற்சி பள்ளிக்கான ஒரு கட்டடப்பணி, அந்த பணி நடைபெறுகின்ற இடத்தையும் குழு சென்று பார்வையிட்டு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயில் அங்கு அந்த கல்லின் உறுதித்தன்மை, கட்டடத்தினுடைய பில்லர்கள் இடுகையிலே இருக்கின்ற சின்ன சின்ன குறைபாடுகளை குழுவும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்முடைய மாவட்ட கூடுதல் ஆட்சித்தலைவர் அவர்களும் பார்வையிட்டு இருக்கின்ற சின்ன சின்ன குறைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மேலும் இந்த கல்லின் பரிசோதனையில் செய்த போது கொஞ்சம் தரமற்றதாக இருப்பதாக குழு கருதிய காரணத்தினால் மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும் கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கும் அதை பரிசோதனை செய்து தரத்தை ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியரும் கூடுதல் ஆட்சியரும் தரம் மிக்க கற்களால் கட்டப்பட்டிருந்தால் அந்த பணியை தொடர்ந்து கட்டுவதற்கு மாவட்ட நிர்வாகம் இந்து அறநிலையத்துறையினுடைய பொறியியல் துறையும் அனுமதிக்க வேண்டும். இல்லை என்றால் கூடுதல் ஆட்சியர் தருகின்ற அறிக்கையின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்கின்ற அந்த முடிவின் அறிக்கைக்கு இணங்க எதிர்வரும் காலத்தில் குழு அதற்குரிய உத்தரவை பிறப்பிக்கும் என்ற அளவோடு அந்த ஆய்வையும் நாங்கள் மேற்கொண்டு, அதற்கு பிறகு இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் வாழ்கின்ற மக்களுக்கான பாதாள சாக்கடை திட்டம் phase one, phase two, phase three என்கிற அடிப்படையில் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக சுமார் ஐநூத்தி பத்து கோடி ரூபாயில் ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டு அதில் ஒரு பகுதியாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் அந்த திட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த திட்டமும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்திற்கு மேலாக நிறைவேற்றப்பட்டிருப்பதை இந்த மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள் குழுவுக்கும் மாநகராட்சியினுடைய பொறியாளர்கள் அவர்களும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர் பெருமக்களும் புகைப்படத்துடன் பணி நடக்கின்ற காட்சி அமைப்புகளை ஏற்பாடு செய்து குழுவுக்கு காண்பித்து அதற்கு பிறகு குழு அங்கிருந்து அந்த பணியை முடிந்து அறிக்கை தருமாறு கேட்டுக்கொண்டு அதற்கு பிறகு உணவு வேலைக்கு பிறகு இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் சட்டப்பேரவையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பிட்ட முதற்முறையில் குறிப்பிட்டது போல் மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் தருகின்ற உறுதிமொழிகளை எந்த காலமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும். அல்லது நீண்ட நாள் உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள் அல்லது நிதிநிலையின் காரணமாக ஒருவேளை அரசு கைவிடலாம் என்று நினைத்தால் கூட அதை உங்கள் அரசு கூடுதல் முதலமைச்சராகவோ அரசு முதலமைச்சராகவோ துறை தலைவர்களோ அதை தானாக கைவிட முடியாது. அப்படி இருப்பினும் கூட குழுவுக்கு தகவல் சொல்லி இந்த குழு கூடி முடிவெடுத்துதான் உறுதிமொழி பட்டியலிருந்து நீக்கம் செய்யும் உத்தரவிட முடியும். அப்படி இல்லை என்றால் நிச்சயம் அப்படி உத்தரவிட முடியாது.
ஆக அப்படிப்பட்ட ஒரு ஒரு சட்டமன்ற மாண்புகளிலே அதி முக்கியத்துவம் வாய்ந்த அந்த உறுதிமொழிகளை இந்த மாவட்டத்தினுடைய துறை தலைவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், அதை நிறைவேற்றுவதற்கு பொறுப்பான அதிகாரிகள், அதற்கான மேல ரீஜனல் லெவலில் இருக்கிற அதிகாரிகள், துறை தலைவர்கள், துறை செயலாளர்கள், கூடுதல் தலைமைச் செயலாளர் வரையிலான அதிகாரி பெருமக்கள், இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நாங்கள் ஆய்வு செய்து முடித்துவிட்டு துறை தலைவர்களையும் கூடுதல் தலைமைச் செயலாளர் அல்லது முதன்மை செயலாளர்களை அழைத்து அடுத்தடுத்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது குறித்தும், மாவட்டங்களில் நீண்ட நெடிய நாட்கள் அது நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அதை நிறைவேற்றக்கூடியதற்கான வழிமுறைகளையும் நாங்கள் துறை செயலாளர்களோடு ஆலோசனை செய்வோம். இது சட்டமன்றத்தினுடைய இந்த உறுதிமொழி குழுவுடைய பணி. அதனுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொன்னது போல் எப்பொழுதாக இருந்தாலும் அந்த உறுதிமொழிகள் அப்படியே நிலுவையில் இருக்கும். நாம் இந்த பதவியில் இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் இருக்கலாம், அடுத்தடுத்த சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கும். அடுத்தடுத்து அந்த பதவிக்கு வரக்கூடிய உறுப்பினர்கள் பழைய விவரங்களை கொண்ட ஒரு தலைவராக கொண்டு ஒரு குழு அது இயங்கும். அந்த குழு அந்த உறுதிமொழியை நிலுவையில் வைத்து எப்போது வேண்டுமானாலும் அதை நிறைவேறுகின்ற வரையில் அதற்கான கேள்விகளை கேட்கும். காலை கூட அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோடு சில ஒரு ஒரு சின்ன ஒரு வருத்தத்தை பதிவு செய்து, ஒரு சில துறை அதிகாரிகளுக்கு, குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஊடாக பயிற்சி பெற்றவர்கள், நம்ம யூபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கிற பயிற்சி கலெக்டர்லேருந்து அடிஷனல் கலெக்டர்லேருந்து கமிஷனர் வந்து நம்முடைய direct I A S officers, I F S officers வந்து இருக்கிறார். நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களும் வருகிறார்கள். இவர்களுக்கு சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற முறைமைகளை குறித்தான அந்த ஓரளவுக்கு அது ஓரளவுக்கு அது முழுமையாக இருக்கு. அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவர்கள் இவர்கள் தான். ஆனா அவர்களுக்கு தெரிகிறது. சில பேர் கீழிருந்து ப்ரமோஷன் ஊடாக வருகின்ற அதிகாரிகள் சில நேரங்களில் போன்ற குழு கேட்கின்ற போது உரிய பதிலை சொல்ல மறுக்கிறார்கள், தடுமாறுகிறார்கள். அவர்கள் கொடுத்து கையில் இருக்கிற அறிக்கையை கூட முறையாக பதில் சொல்ல மறுக்கிறார்கள். உரிமை குழுக்கே உரிமை தருகிறார்கள். இது பணம் வரவில்லை, பணம் வந்தால் இந்த உரிமையை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று உங்களுக்கு உரிமை தருகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மேலும் இந்த கூட்டத்திற்கு நேற்று நான் கூட்டத்திலிருந்து பல ரீஜனல் அதிகாரிகள் வருகின்றிருக்கிறீர்கள். இதற்கு யார் இந்த மாவட்டத்தினுடைய இந்த துறைக்கான தலைவர் ஹெச்ஓடி யாரோ அவர்கள் மட்டும்தான் பதிலளிக்க வேண்டும். அவர் வரவில்லை என்றால் ஏன் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை? முதலமைச்சர் ஆய்வா, தலைமைச் செயலர் ஆய்வா, அல்லது துறை அமைச்சருடைய அழைப்பின் பேரில் சென்னை சென்றிருக்கிறார்களா என்பதையெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஏற்கனவே ஒப்புதலை பெற்று சென்றிருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் கூட்டத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக அழைக்கப்பட்டு அவர் வரவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க இந்த குழு துறை தலைவர், துறை செயலாளர்களுக்கு பரிந்துரை செய்யும். மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரம்புக்குள் அதிகாரம் பெற்ற அதிகார நடவடிக்கை எடுக்க அதிகாரம் பெற்றவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை நடவடிக்கை எடுக்க இந்த குழு பரிந்துரை செய்யும் என்பதை நேற்றும் தெரிவித்தேன், இன்றைக்கும் அதை தெரிவிக்கிறேன். ஆக தயவு செய்து நேற்று மாதிரி அமைதியாக நான் சொல்லுகின்ற போது அமைதியாக இருந்துவிட்டு கையொப்பமிடாத துறை தலைவர் இல்லாத ஒருவர் எழுந்து பதில் சொல்லி அப்போது நீங்கள் குழுவினுடைய கண்டனத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இப்போது அந்த மாதிரி யாராவது துறை தலைவர்கள் வரவில்லை என்றால் நீங்கள் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த அதிகாரிகளுடைய கடிதத்தை தரலாம். உதாரணத்துக்கு நேற்று கூட குழு இந்த பயணம் செய்ய வேண்டிய இடம் திட்டமிடலை குறித்து நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் இல்லை. இந்த காலை முதல் ஆளாக எட்டு மணிக்கு வருகிறது. நேற்றுக்கு தியாகி இமானுவேல் சேகரனுடைய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணிகளின் காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் பணியமர்த்தப்பட்டிருந்தார்கள். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முக்கிய அதிகாரி மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளர் என்ற அடிப்படையிலேயே அவர் நேற்று அந்த ஆய்வு திட்டமிடல் கூட்டத்தில் இல்லை. காலை வந்து அவர் அதற்கான விளக்கத்தை சொல்லி குழுவோடு இருந்து குழு பயணங்களுக்கு பாதுகாப்பு அளித்து குழு இந்த ஆய்வை மேற்கொள்வதில் காவல்துறை பங்களிப்பு செலுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அந்த காவல்துறை சார்ந்த உறுதிமொழியை நிறைவேற்றக்கூடிய அதிகாரி தமிழ்நாடு காவல் வீட்டு வசதி வாரியத்தின் அதிகாரிகள் தீயணைப்புத்துறை கட்டிடத்திற்கு வருகை வந்து இஇ அவர்களும் ஏஇ அவர்களும் வரவேற்றார்கள். ஆக இது போன்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள், சட்ட ஒழுங்கு கமிஷனர், எஸ்பி, சென்னையில் நாங்கள் கூட்டம் போடுகின்ற போது டிஜிபி, ஆல் கமிஷனர்ஸ், ஏடிஜிபி அவர்கள் உள்ளிட்ட எல்லா அதிகாரிகளும் யாராக இருந்தாலும் இந்த குழுவுக்கு ஆஜராகி அந்தந்த துறைக்கான பதிலை அந்தந்த துறை தலைவர்கள் தான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு இந்த போலீஸ் போஸ்டுடைய ஹெட் டிஜிபி, ஆனா அவர் சொல்றாரு ஏழாம் டவுனுடைய ஏடிஜிபி தான் இருக்கிறாரு, அவர் அனுப்பி நான் சொல்றேன் ஏடிஜிபி அட்மின் இருக்காரு, அவர் அனுப்புறது டிஜிபி ரேங்க்ல தீயணைப்புத்துறைக்கு சிறப்பு இருக்காரு, அவரை அனுப்பி நான் பதில் சொல்றேன் அப்படின்னா அது ஏற்புடையது அல்ல. அப்ப டிஜிபி தான் வந்தாகணும் அப்படின்னு இந்த குழு சொல்லி அது போன்ற டிஜிபிக்கெல்லாம் வந்து பன்னெண்டு மணி நேரம் அந்த கூட்டத்திலே மாவட்டத்துடைய முதன்மை சட்ட ஒழுங்கு அதிகாரிகள்லாம் கலந்து கொள்கிறார்கள். இதுதான் இந்த சட்டமன்றத்திற்குரிய நம்முடைய இந்திய நாடாளுமன்ற முறைமைக்குரிய அந்த மாண்பு. இதே நாங்க சாதாரண நாட்கள்ல வந்தா எம்எல்ஏக்குரிய மாண்பு என்ன என்பது எல்லா அதிகாரிகளும் நீங்கள் அறிவீர்கள். ஆக ஒரு குழுவுக்கு தலைவராகவும் ஒரு குழுவின் உறுப்பினராக வருகின்ற போது அந்த குழு ஒரு நடமாடும் சட்டமன்றமாக கருதப்பட வேண்டும். அப்படி கருதிதான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குழுவை இரவோடு இரவாக வரவேற்று இன்று காலையும் அவர் நான் எட்டரை மணிக்கு எட்டு மணிக்கு வந்தார். இல்லை சார், நீங்க ஒன்பது மணிக்கு வாங்கினா அவர் எட்டே முக்காலுக்கு வந்துட்டார். எட்டே முக்காலுக்கே வருகிறது. குழுவை வழிநடத்தி இந்த ஐந்து இடங்களுக்கும் கள ஆய்வு பயணத்துக்கு சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகளை அறிவுறுத்தி அவர்கள் அங்கு நின்று அதற்கான ஏற்பாடுகளையும் பார்வையாளர் மூலம் திட்டங்கள், விவரங்கள், பணி முன்னேற்றங்களை குறித்து விரிவாக எடுத்துக் கூற அறிவுறுத்தினார்கள். ஆக அந்த வகையில் இன்றைய ஆய்வு பயணம் மிக சிறப்பாக நேர்த்தியாக திட்டமிட்டு நடந்திருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து துறை தலைவர்களுக்கும் அனைத்து அலுவலர் பெருமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நம்முடைய உங்களுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான துறை தலைவராக பல துறைகளில் பணியாற்றியவர். அரசும் நம்முடைய தலைமைச் செயலாளர்களும் முதலமைச்சரும் நம்முடைய மூத்த நிதி செயலாளர் போன்றவர்கள் எல்லாம் இவருடைய திறமையை, இவருடைய என்ன சொல்றாங்க, ஒரு ஆளுமை பண்பை முழுவதுமாக உள்வாங்கி திட்ட செயலாக்கத்திலிருந்து கொரோனா காலத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கட்டுப்பாட்டு அறைகளை மேற்கொள்வதிலிருந்து உங்களுக்கு பள்ளி கல்வித்துறையிலிருந்து நூலகத்துறையிலிருந்து பல்வேறு துறைகளில் மிக திறம்பட பணியாற்றிய ஒரு நேர்மையான அப்பழுக்கற்ற எந்த சார்பும் கொள்ளாத ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இந்த மாவட்டத்தில். அதனால எங்களுக்கெல்லாம் கூட பெருமை. அதே மாதிரி அவருக்கு சபார்டினேட்டா இங்க கிடைச்சிருக்கக்கூடிய கூடுதல் ஆட்சியர், கமிஷனர் இருவரும் என் தொகுதியை சேர்ந்தவர்கள், என் அருகில் கிராமத்தை சேர்ந்தவர்கள். எனக்கு கூடுதல் பெருமை. அது மாதிரி நம்முடைய எஸ்பி வெங்கடேஷ் ஆபீசரா இருக்காங்க, பயிற்சி கலெக்டர் அவருடைய திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் இந்திய வன பாதுகாப்பு ஐஏஎஸ் ஆபீசர். இப்படி ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு டீம் இந்த மாவட்டத்துக்கு கிடைத்திருக்கு. நிச்சயமாக நம்ம கலெக்டர் எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலும் அது மிக தெளிவா மிக தரவா அதை உள்வாங்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதனால நாங்க கூட கொரோனா காலத்துல பல கட்டங்களை அவரை தொடர்பு கொண்டு சில உதவிகளை எல்லாம் கேட்டிருக்கோம். ஏழை மக்களுக்கு உதவிக்கலாம், உடனுக்குடன் அதுக்கான ரிப்ளை. அது மாதிரி அவர் கல்வித்துறையில் இருக்கும்போது நம்முடைய சேலம் சட்டப்பேரவை அருள் அவர்கள் அவருடைய ஒரு நூறு கோடி ரூபாய் ஒரு நூலகம், ஒருங்கிணைந்த நூலகம் மதுரையில் கூட அமைக்க வேண்டும் என்பதற்கு நிதி இல்லாத போது வாராய் முதலமைச்சர் அறிவிப்பை பெற்றுவிட்டார். ஆனால் அதை செயலாக்கம் கொண்டு வருவதற்கு அப்போது இருந்த நம்முடைய கலெக்டர் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை என்று இப்படி பல்வேறு அவருடைய மிகச்சிறப்பான பணிகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக ஒரு நாட்டின் முதலமைச்சர், மூத்த அமைச்சர் பெருமக்கள், மூத்த தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட நிதி செயலாளர் உள்ளிட்ட பல செயலாளர், முதலமைச்சர் செயலாளர்கள் அவர் வந்து, ஆனா அவர் பார்க்கறதுக்கு என்ன, நேற்று ஒருத்தர் வந்தார், இன்னைக்கு ஒருத்தர் வர்றாரு, இன்னைக்கு ஒருத்தர் மாத்துறாங்க அப்படின்னு வெளியில தெரியல. ஆனா அவருடைய திறமையும் அவருடைய நேர்மையும் அரசு பயன்படுத்தி மக்களிடத்தில் நல்ல பேரை எடுத்துக் கொள்வதற்காக நாங்கள் அரசியல்வாதிகள் அவரை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அதிகாரி, எல்லா அதிகாரிகளும் அப்படிப்பட்டவர்கள் இங்கே கிடைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர் சொன்னது போல் அவருடைய அந்த ஆலோசனைகளை ஏற்று இந்த உறுதிமொழி என்றைக்காக இருந்தாலும் உங்களால் உங்கள் துறை தலைவர், செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் உங்களுக்கு நிதியை பெற்று நடைமுறைப்படுத்துகின்ற வரை இந்த உறுதிமொழி இருக்கும் என்பதை தெரிவித்து அதை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை குழுவின் தலைவராக நீங்கள் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்து, எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இந்த குழுவுக்கு வந்து ஒன் பிளஸ் த்ரீ இருக்க வேண்டும். தலைவர் கூட மூணு பேர் கண்டிப்பா இருக்கணும் குழு வழிநடத்துவதற்கு. அதுல வந்து அண்ணன் அண்ணாநகர் மோகன் மூத்த உறுப்பினர், சேலம் அருண், அண்ணன் மாங்குடி காரைக்குடி எம்எல்ஏ, இவங்க மூவரும் இதுவரையிலும் ஏற்கனவே இந்த குழு இரண்டாண்டு காலம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களையும் ஒரு முறை ஆய்வு செய்து பல்லாயிரக்கணக்கான பக்கங்களை இதை சட்டப்பேரவைக்கு அறிக்கையாக ரிப்போர்ட்டாக தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கிற எங்கள் சுருக்கெழுத்தர்கள் உட்பட மாவட்டத்துக்கு வருகை எங்களை வரவேற்று அதற்கான தொடர்பு அலுவலர்களை நியமித்து வாகனங்களை ஏற்பாடு செய்து உணவு, தங்கும் வசதிகளை அனைத்தும் ஏற்பாடு செய்து மிகச்சிறப்பாக இந்த மாவட்டத்தின் ஆய்வு பயணத்தை நிறைவு செய்வதற்கு பூரண ஒத்துழைப்பு தந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அனைத்து துறை அலுவலர் பெருமக்களுக்கும் பாதுகாப்பு அளித்து உதவி செய்த காவல்துறையினருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, இப்போது ஒவ்வொரு உறுதிமொழியை எங்கள் துறையின் வேளாண் துறை துணை செயலாளர் அவர்கள் வாசிப்பார்கள். உறுதிமொழி எண், பக்கம், தலைப்பை வாசிப்பார்கள். சம்பந்தப்பட்ட அலுவலர் பெருமக்கள் இருந்து தங்கள் பெயர், பதவியை அறிமுகம் செய்து கொண்டு உறுப்பினர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்குரிய பதிலளித்து விரைவாக இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு நிறைவு பெறுவதற்கும் உறுதிமொழிகள் நிறைவேறுவதற்கும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆய்வை நம்முடைய துணை செயலாளர் அவர்கள் ஒரு உறுதிமொழியாக வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.